என்னதுமா இது? இதில் என்ன செய்ய போகிறோம் நம்ம?
இது வந்து பூசணிக்காய் இருக்கு இல்லையா, அந்த பூசணிக்காய் செடியில் இருக்க இலை, இந்த இலையை வச்சு நம்ம ஒரு டிஷ் செய்ய போகிறோம்.
ஆமாம்.
சரியா? பாருங்கள், பூசணிக்காய் இலை இப்படி தான் இருக்கும். சரிங்களா? கொஞ்சம் மேலே சொர சொரன்னு இருக்கும், இது இருக்கும். நம்ம இதோட நரம்புன்னு வாங்க இதை. சரியா? இந்த நரம்பை நம்ம இப்படி கிள்ளி எடுத்துடணும். சரியா? கிள்ளிட்டு இது ஃபஸ்ட்டு இதை வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன் நான். வாங்க, இந்த இலையை நல்லா வாஷ் பண்ணிக்கணும். சரியா? ஏன்னா அது வந்து நான் கொடியில் இருக்கிறது தான் எடுத்திருக்கேன், கீழே தரையிலேருந்து எடுக்கல. சரியா? இதில் கொஞ்சம் லைட்டாக முள்ளு முள்ளாக இருக்கும் இந்த இதெல்லாம், இந்த நரம்பில். இதை நல்லா வாஷ் பண்ணிக்கணும். 1க்கு 3 தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு கல்லுப்பு போட்டு கூட இதை லாஸ்ட்டாக வாஷ் பண்ணி எடுத்துக்கணும்.
சரி சரி.
இப்போ இலையை நல்லா கல்லுப்பு போட்டு வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். சரியா? இப்போ இதை பாரு, இப்படி தான் கட் பண்ணணும். இப்படி கட் பண்ணிவிட்டு இது கூட யூஸ் பண்ணலாம்.
ம்.
இன்றைக்கி நான் இதை யூஸ் பண்ணல, நெக்ஸ்ட் டைம் இதை யூஸ் பண்ண இதில் ஒரு கிரேவி செய்வேன், அதை நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு காட்டுறேன்.
வெறும் காம்பில் மட்டுமா?
ஆமாம், காம்பு பூவில் கூட செய்வேன் நான். சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டு. இது அவ்வளோ ஹெல்த்தி. இப்போ என்ன பண்ணணும், இதை இப்படி ரோல் பண்ணி நம்ம இதில் இப்படி பொடிசாக கட் பண்ணிக்கலாம். சரியா?
ம்
இதில் வந்து அவ்வளோ சத்து இருக்குது. இதில் நம்ம எப்படி பூசணிக்காயில் என்னென்ன சத்து இருக்கோ அது எல்லாமே இந்த இலையிலையும் இருக்குது. இந்த இலையை வந்து நிறைய பேர் இந்த சாப்பிட மாட்டாங்க, தெரியாது.
ம்.
தெரிஞ்சால் கண்டிப்பாக சாப்பிடுவாங்க, தெரியாதனால அவங்க இதை வந்து எதுக்குமே யூஸ் பண்ணுறதில்ல.
நம்ம என்ன ரெசிபி செய்ய போகிறோம்? குழம்பு மாதிரி வைக்க போகிறீங்களா?
இது குழம்பு மாதிரி தான், ஆனால் டிஃப்ரெண்ட்டாக செய்ய போகிறேன். பார், இது வந்து கடல மாவுடம்மா. இந்த மாதிரி 3 கிளாஸ், இந்த சைஸ் கிளாஸில் 3 கிளாஸு கடல மாவு எடுத்துக்கிறேன். இதை பாரு, இது ஜலிக்கிறது ஒரு டிப்ஸ் சொல்கிறேன் பார். எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்த்தியா?
ம். ஃபாஸ்ட்டாக ஆகுது.
கீழே கட்டு, ஃபாஸ்ட்டாகவும் ஆகும், ஈஸியாகவும் இருக்கும். தெரிக்காது உங்களுக்கு, எங்கேயுமே தெரிக்காது மாவு. நீ அப்படியே மாவை கொட்டிட்டு தெரிச்சானா அந்த கடாய்க்கு வெளியிலெல்லாம் வந்துடும்ல. இப்படி பண்ண பாரு, அந்த கடாய்க்கு வெளியிலலாம் வராது, சூப்பராக இருக்கும்.
ம். இப்போ மேலே கட்டி ஆயிட்டு இருக்கே.
அது இப்போ நம்ம கையில் இப்படி மசிச்சு விட்டுட்டு ஜலிச்சிக்கலாம்.
ம்.
இந்த கட்டிலாம் ஏன் போவே இல்லை?
போயிடும் போயிடும். போலன்னா தூக்கி போட்டுட்டு அடுத்த வேலையை பார்ப்போம்.
ம்.
அவ்வளோதான், இது ஒன்றுமே இல்லை, யூஸ் ஆகாது. சரியா?
ம்.
இந்த மாதிரி நான் 3 கிளாஸ் எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம 3 கிளாஸ் மாவு ஜலிச்சு வச்சுருக்கோம் இல்லையா? இதுலேருந்து நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் மாவு தனியாக எடுத்து வச்சுக்கிறேன்.
ஓகே.
சரியா? மீதி இருக்குது இந்த மாவு இருக்குது. இப்போ இந்த மாவு ப்ரிப்ரேஷனை ரெடி பண்ணுவோம். இந்த மாவில் ஃபஸ்ட்டு நம்ம ஓமம் போட்டுப்போம். அப்புறம் கொஞ்சமாக சீரகம், மஞ்சப்பொடி, இதுக்கு தேவையான ரெட் சில்லி பவுடர். இப்போ இந்த மாவுக்கு தேவையான உப்பு போட்டுட்டு ஃபஸ்ட்டு எல்லாமே நம்ம கலந்து வந்துட்டோம். இது எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போது உனக்கு கிச்சனில் வந்து கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு எல்லாம் டிஃப்ரென்சியேஷன்ஸ் எல்லாம் வந்து நல்லா தெரிய ஆரம்பிச்சிச்சுல?
ம்.
குக்கிங் வந்து
கொஞ்சம் கொஞ்சமா தெரிய ஆரம்பிச்சிச்சு.
தெரிய ஆரம்பிச்சிச்சு. ஃபஸ்ட்டு நீ துவரம் பருப்பு எடுனா கடலப்பருப்பு எடுத்துன்னு வந்துட்டு இப்போ தெரியுமா?
ம்.
இப்போ அதெல்லாம் உனக்கு நல்லா பழகிடுச்சுல்ல?
ஆமாம்.
அவ்வளோதான் குக்கிங். இப்போ நல்லா எல்லாமே ஒன்று போல் மிக்ஸ் பண்ணிட்டோமா? இப்போ வந்து இதில் என்ன பண்ண போகிறோன்னு பாருங்க. இப்போ இந்த மாவில் நம்ம பொடிசாக கட் பண்ண பூசணிக்காய் இலை அதை இதில் போட்டுருவோம்.
அம்மா, இது குழம்பு மாதிரி தெரியல, சப்பாத்தி மாதிரி தெரியுதேம்மா எனக்கு.
இல்லைடாம்மா, லஞ்சுக்கு தான் செஞ்சிட்ருக்கேன். லஞ்சுக்கு நான் குழம்பு ஒன்றும் வைக்கலல்ல.
ஆமாம்.
அதுதான் செஞ்சிட்ருக்கேன்.
மாவெல்லாம் போடுறீங்க, எனக்கு சப்பாத்தி மாதிரி இருக்கு.
பாரு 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 என்ன செய்கிறேன்னு பாரு. இப்போ இதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவும் போட்டுடலாம். ஏன்னா கொஞ்சம் கிரிப்ஸியாக இருக்கணும்.
கண்டுபிடிச்சிட்டேன், வடையா இது?
வடை இல்லை, வடை மாதிரி. சரியா? ஃபஸ்ட்டு இந்த இலையை நல்லா இந்த மாவில் பெசரிடுவோம். அப்புறமா நம்மளுக்கு தேவையான தண்ணியை வந்து தெளித்து தான் சேர்க்கணும். சரியா?
ம்.
அப்படியே ஊற்றிடக்கூடாது.
ஓகேம்மா.
இதில் வெங்காயம் இதெல்லாம் எதுவுமே போடல. சரியா?
ம்.
தண்ணி கொஞ்சம் எடுத்து கொடுமா.
ஓகே.
இந்த ஸ்டேஜில் தான் இன்னும் கொஞ்சம் இதுவே நல்லா பெசரிட்டு இருந்தேன்னா நல்லா பக்குவமாக வந்துடும்.
ம்.
இன்னும் 1 டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றினா போதும்.
ஓகே. அளவு சொல்கிறீங்களா? தண்ணி எவ்வளோ ஊற்றணும், எந்த அளவுன்ட்டு?
அது அவங்கவுங்க மாவு பொறுத்துமா. இப்போ நம்ம மாவு எடுக்கிற மாவு வந்து எவ்வளோ தண்ணி குடிக்கும்னு தெரியாதுல்ல.
ஆமாம்.
இப்போ நான் ஒரு வேறு பிராண்டு வாங்கியிருப்பேன், அவங்க வேறு பிராண்டு வாங்கியிருப்பாங்க. ஒவ்வொரு பிராண்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும்.
அது இப்போ இதில் தண்ணி 3 டேபிள் ஸ்பூன் சொன்னேன்னு வச்சுக்கோ, உன் ஃப்ரெண்டோட அம்மா வந்து அதே மாதிரி செஞ்சுட்டு இல்லையே எனக்கு அதிகமாச்சே அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
புரியுதா?
ம்.
அதனால் இப்படி சொல்லிடணும், தெளித்து தெளித்து செய்யணும் அப்படின்ட்டு.
Okay okay.
இப்போ இந்த கன்சிஸ்டன்சி சரியா? இன்னும் கொஞ்சம் போட்டுடலாம்.
ம்.
இந்த ஸ்டேஜில் நீ உப்பு கூட செக் பண்ணிக்கோ. சரியா?
ஓகே.
அப்புறமா செக் பண்ண முடியாது, அதனால் இப்போவே செக் பண்ணிக்கலாம்.
ம்.
உப்பு ரொம்ப முக்கியம். உப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்க, இதில் வந்து போட முடியாது. உப்பு அதிகமானாலும் உப்பு அதிகமாக இருக்க உணவு என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
ம்.
குப்பையில் அப்படின்வாங்க.
ம்.
உப்பில்லா பண்டம் குப்பையிலன்னுவாங்க. உப்பு அதிகமாக இருந்தால் கூட குப்பையிலன்னு தான் சொல்லுவாங்க. சரியா?
ம்.
இந்த கன்சிஸ்டன்சி வந்துடணும். சரியா?
லட்டு பண்ற மாதிரி கன்சிஸ்டன்சி.
உதிரி எண்ணெயில் போடும்போது உதிரி உதிரியாக இருக்கணும்.
ம்.
சரியா? இது அப்படியே இருக்கட்டும், கொஞ்ச நேரம் அது ஊறட்டும். நெக்ஸ்ட்டு இதோட நெக்ஸ்ட் ப்ராசஸை பண்ணலாம். இது வந்து குழம்புக்கு பூண்டை நான் வந்து நீட் நீட்டாக நறுக்கிக்கிறேன்.
ம்.
வெங்காயம் இது இந்த குழம்புக்கு தக்காளி வேண்டாம். சரியா?
ம்.
நம்மளுக்கு கன்சிஸ்டன்சியை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் தண்ணி ஊற்றி.
ம்.
தெரியுதா? இது அப்படியே இருக்கட்டும். நம்ம நெக்ஸ்ட் ப்ராசஸ் போயிடலாம். இது பூண்டு. சரியா?
ம்.
பூண்டு வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன். அது இதுக்கு பச்சை மிளகாய், தயிரை அப்படியே பீட் பண்ணி வச்சுருக்கேன். சரியா?
என்னம்மா இது ஃப்ளஃபியாக அந்த ஜப்பானீஸ் எக் மாதிரி இருக்கு பார்க்க.
ஆமாம்மா, அந்த தயிர் நல்லா கெட்டி தயிரை வந்து நல்லா பீட் பண்ணி வச்சுருக்கேன்.
Okay okay.
இந்த தயிர் நம்ம 3 டேபிள் ஸ்பூன் இது எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா மாவு, அதை இதில் போட்டுருவோம்.
கடல மாவா?
கடல மாவு தான், கடலப்பருப்பில் செய்கிறதுனால இது கடல மாவு.
ம்.
அவ்வளோ புரோட்டீன் தெரியுமா இது?
இது என்ன பண்ண, இதுவும் குழம்பா என்னது இது?
இதுதான் குழம்பு.
அப்போ அது குழம்பு இல்லை.
அதுவும் குழம்பு தான்
பார்த்தீங்களா, என்னை ஏமாத்த பார்க்குறாங்க என் அம்மா.
செய்கிறேன். இது எல்லாம் ரெண்டுமே சேர்ந்தாதான் குழம்பு. நல்லா கட்டி இல்லாமல் பீட் பண்ணிக்கணும். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நல்லா பீட் பண்ணனா குழம்பு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
சரியா? இப்போ இதில் நம்ம மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். கொஞ்சமாக சில்லி பவுடர் போட்டுக்கலாம்.
இப்போ இதுலேயே உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த குழம்பெல்லாம் வந்து ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் போதும். நான் கிளினிக்லேருந்து வந்தோன்னா குழம்பு காலையில் செஞ்சுட்டு போகலன்னா இதை உடனே செஞ்சிருவேன் நான். எப்பயுமே நம்ம வீட்டில் தயிர் ரெடியாக இருக்கும்ல, அதனால் இதை செஞ்சிருவேன். இப்போ அந்த பூசணிக்காய் இலை இல்லைன்னா அதுக்கு பதிலாக வேற ஏதாவது காய் போட்டுப்பேன் நான். அதில் நம்ம மண் சட்டி தான் வச்சுருக்கேன். அதில் இந்த குழம்ப வந்து நான் தேங்காய் எண்ணெயில் தான் செய்கிறேன். எண்ணெய் இவ்வளோ போதும், ரொம்ப போடக்கூடாது. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கடுகு உளுந்து அது வச்சோடனே சீரகம், தனியா வந்து நான் ஒன்றும் ரெண்டுமா இடித்து வச்சுருக்கேன். இங்கே பாரு, இந்த மாதிரி.
ம்.
சரியா? அது கொஞ்சமாக போட்டுக்கலாம். அது வந்து ஃப்ளேவர், தனியா ஃப்ளேவர் வந்து தூக்கலாக இருக்கும். அப்படியே அது நம்ம சாப்பாடு எடுத்துட்டு சாப்பிட போகும்போது அந்த ஸ்மெல் அவ்வளோ அருமையாக இருக்கும்.
இப்போ தேங்காய் எண்ணெய் பிடிக்காதவங்கலாம் என்ன ஆயில் யூஸ் பண்ணணும்?
நார்மல் ரீஃபைண்ட் ஆயில் அவங்க வீட்டில் என்ன செய்கிறாங்களோ அதை செய்யலாம்.
ம்.
அதெல்லாம் எதுவும் இது இல்லை. டேஸ்ட்டுன்னா டேஸ்ட் கொஞ்சம் மாறும், அவ்வளோதான். அப்புறம் பச்சை மிளகாய் போட்டு
எத்தனை பச்சை மிளகா?
நான் வந்து ஒரு 2 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன்.
ம்.
அப்புறம் வெங்காயம், அப்புறம் பூண்டு, இது எல்லாமே நல்லா வெந்து வரட்டும்.
குட்டி வெங்காயம் ஒன்று.
ஆமாம், சின்ன வெங்காயம் தான், இதுக்கு வெங்காயம் நிறைய தேவைப்படாது. அதுக்கப்புறமா வந்து ஒரு 2 காஞ்ச மிளகாவும் போட்டுக்கலாம்.
ஓகே ஓகே. ம்.
இப்படி காஞ்ச மிளகாய் நல்லா குண்டு குண்டாக பெருசு பெருசாக இருக்கா, அதனால் நான் பிச்சுட்டு வந்துடுறேன்.
சரி.
இரு பாரு, காஞ்ச மிளகாவை நல்லா பிரித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
ஏம்மா உள்ள சீட்ஸே இல்லாமல் பிச்சிட்டீங்க?
ஆமாம், சீடோட போடும்போது உனக்கு காரம் அதிகமாக இருக்கும்.
ம்.
தெரியாமல் ஒன்று கடிச்சிட்டா கூட அடுத்த வகை சாப்பாடு சாப்பிட முடியாது.
பட்
இதே நீட்டு மிளகா தான் இன்னும் காரம் அதிகமாக இருக்கும். குண்டு மிளகால கொஞ்சம் காரம் கம்மி தான்.
ம். Okay okay.
இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகட்டும், நல்லா இதோட பச்சை வாசனை போகட்டும். சரியா?
ம். இப்போ நம்ம குழம்பு செய்கிறோம்ல?
ஆமாம்,
ஓகே ஓகே.
இதில் கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுப்போம். ஏன்னா கடல மாவு போடுறோம்ல, அதனால வயிறு உபசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அதனால பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ஓகே.
ஏன்னா பூண்டெல்லாம் போட்டிருக்கோம்ல, அதனால அந்த அந்த உபசம்லாம் வராது.
ஆமாம்.
ஒரு கரண்டி 2 கரண்டி தானே குழம்பு போட்டு சாப்பிடுவோம், அதனால அந்த உபசம்லாம் வராது.
ம்.
அதனால காலையில எழுந்திரிச்சு எக்ஸசைஸ் போயிட்டோம், வாக்கிங் போயிட்டோம், இல்லை ஈவினிங் வாக்கிங் போயிட்டோம்னா அன்னைக்கு டேக்கு நாங்கள் சாப்பிட்டதை ஜீர்ணிச்சதுக்கு அர்த்தம். வாக்கிங் போகாமல் சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கக்கூடாதுல்ல.
ம்.
இப்போ இதில் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டாச்சு. இப்போ நம்ம அந்த தயிரும் கடல மாவு போட்டு வச்சிருந்தோம் இல்லையா, அதை ஊற்றிடலாம்.
ஆமாம்.
ஊற்றிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணியும் ஊற்றிடுறேன்.
இது மோர் குழம்பா என்ன?
இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா அந்த கடல மாவு போட்டிருக்காங்களா கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். ஓகே, இன்னும் கொதிக்கும் போது சூப்பர் கலரில் வரும். இது மோர் குழம்பு தான், நார்த் இந்தியன் மோர் குழம்பு. எங்கள் பெங்களூர் சைட்லலாம் இந்த மாதிரி தான் செய்வோம். இந்த கடலப்பருப்பு ஊற வச்சு அரிசி போட்டு எல்லாம் செய்வாங்க இல்லையா, அது மாதிரியும் ஒரு சவுத் இந்தியன் சைடு அந்த மாதிரியும் செய்வேன்.
ம்.
இப்போ நான் கிளினிக்லேருந்து வந்ததே 1 மணி.
ம்.
இப்போ நான் உடனே செஞ்சு சாப்பிடணும், பசி அதிகமாக இருக்கனால இந்த குழம்பு நான் வந்து செய்யலாம் அப்படின்னு முடிவு பண்ணி செஞ்சிட்ருக்கேன்.
ஓகே.
உள்ளே போட்டுடலாம். இதில் பிச்சு போட்டுக்கோங்க, கட் பண்ணாதீங்க. பிச்சு போடும்போது அது ஃப்ளேவரே சூப்பராக இருக்கும்.
ம்.
போட்டு நல்லா பிசைஞ்சிடுவோம். பிசைஞ்சிட்டு எண்ணெய் காய வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்ச உடனே இதை போட்டுருவோம். இந்த மாவு பிசைஞ்சு வச்சோம்ல, அதில் கொஞ்சம் பெருங்காயம் போட்டுடலாம்.
ஆமாம்.
இந்த குழம்புக்கு தேவையான ஃபஸ்ட்டு ஏற்கனவே மோரில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். இப்போ தண்ணியெல்லாம் ஊற்றிருக்கோம்ல, அதுக்கேற்ற மாதிரி உப்பு போட்டுடலாம். நல்லா ஒரு கொதி வரட்டும். ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. ஒரு கொதி வரும், நான் காட்டுறேன் பாரு. அந்த ஸ்டேஜில் நம்ம இதை இறக்கிடணும். சரியா?
ஆஃப் பண்ணிடணுமா?
ஆமாம், ஆயில் நல்லா காஞ்சிச்சுப்போம். இதில் பாரு, அந்த மாவு எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதை உதிரி உதிரியாக போட்டுக்கலாம்.
ம். ம். நீங்கள் வடை மாதிரி போடுவீங்கன்னு நான் நினச்சேன்.
வடை மாதிரி இல்லைம்மா, அது கொஞ்சம் உதிரி உதிரியாக போட்டோன்னா அந்த குழம்புல போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்.
ம்.
வடை மாதிரி போட்டோன்னு வச்சுக்கேன், மாவு அதிகமாக இருக்குல்ல, அப்போது அது என்ன ஆகும்னா கெட்டி தன்மையாக கடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும்.
ம்.
இந்த மாதிரி போடும்போது ஈஸியாக இருக்கும், சின்ன சின்னதாக அழகாக வேகிறதும் வந்து நம்மளுக்கு நல்லாயிருக்கும்.
ம். Okay okay.
உள்ள காய மேலே கிரிப்ஸியாக உள்ளே வந்து வேகாமல் இருக்கும். அந்த மாதிரி நீ சொல்கிற மாதிரி போட்டோன்னா, இதுனா எல்லாமே நல்லா வெந்து வந்துடும்ல.
ம். ம்.
ம் வைக்கலாம். நல்லா வெந்து வந்துச்சு பார்த்தீங்களா?
ம்.
நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். ஸ்ட்ரைனரில் போட்டுடலாம் இதை.
ஓகே.
ஸ்ட்ரைனரில் போட்டுடலாம் பாரு. தெரியுதா சவுண்டு? நல்லா கிரிப்ஸியாக வந்திருக்குன்ட்டு.
ம்.
ஆயிலும் அவ்வளோவா எடுக்காது இது. இன்னும் நம்ம பெருங்காயம், அரிசி மாவு இதெல்லாம் போட்டிருக்கோம்ல, அதனால ஆயிலும் நிறைய எடுக்காது.
ஆமாம். ம்.
நிறைய பேர் நம்ம சேனலை பார்த்துட்டு வெஜிடேரியனே இல்லை, நான்வெஜ் நிறைய செய்கிறீங்க நீங்கள் அப்படின்னாங்க.
ம்.
அவங்களுக்காண்டி தான் இப்போ நான் வந்து வெஜிடேரியனில் டிஃப்ரெண்ட்டாக இல்லை, அது அவங்களுக்கெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
டிஃப்ரெண்ட்டாக ஒரு டிஷ்ஷு.
நாம் வந்து இதை அடிக்கடி செஞ்சு சாப்பிட்றது தான்.
ம்.
நான் எங்கே சைக்கிளிங் போகும்போது பூசணிக்காய் கொடி பறந்துருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அவங்கக்கிட்ட கேட்டு வீட்டில் இருந்தால் வீட்டில் கேட்டு வாங்கிட்டு எடுத்துகிட்டு வந்துடுவேன் 4-5 இலைய. அப்படி இல்லைன்னா ரோட்டில் அந்த வேலியில் என்ன இருந்ததுன்னா அப்படியே பறிச்சுட்டு வந்துட்டு அன்றைக்கி இது செய்வேன். அதுக்குமா அதுலேயே வந்து அந்த இன்னொன்று கடின்னுவாங்க, அது செய்வேன். சூப்பராக இருக்கும் அதெல்லாம்.
ம்.
யாரெல்லாம் இந்த மாதிரி பூசணிக்காய் இலையை வச்சு இந்த மாதிரி ஒரு டிஷ்ஷு செஞ்சு சாப்பிட்ருக்கீங்கன்றது எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த நீ சொன்ன அந்த மோர் குழம்பு நல்லா கொதிச்சுட்டு வந்துச்சு. அந்த பச்சை வாசனை போயிடும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இது வந்து கொஞ்சம் தண்ணியாக நீட்டாக இருக்குது பார்த்தியா?
ஆமாம்.
இப்போ என்ன பண்ணணும்னா, நம்ம அந்த பூசணிக்காவோட இது பிசைஞ்சு வச்சுருக்கோம்ல மாவு, அதை கொஞ்சமாக தண்ணியில் கரைச்சிட்டு இதில் ஊற்றணும்.
ம். ஓ.
இந்த அளவுக்கு மாவை நம்ம தண்ணியில் கொஞ்சம் தண்ணியில் கரைச்சி நல்லா கலரிட்டு இது பண்ணிவிட்டு
அப்போ நம்ம அந்த ஃப்ரை பண்ணி வச்சது இதில் சேர்க்கலையா?
அதுவும் சேர்க்கணும். இதை நல்லா இது பண்ணிவிட்டு இப்போ நம்ம இந்த குழம்புல ஊற்றிடலாம்.
ஏன் நம்ம இப்படி பண்ணுறோம்?
இன்னும் கொஞ்சம் திக்னஸ் வரும் குழம்பு.
Okay okay.
இப்போ இந்த குழம்புல நம்ம வறுத்து எடுத்து அந்த பூசணிக்காயில செஞ்ச அதையும் போட்டுருவோம்.
அவ்வளோதான், இந்த பூசணிக்காய் இலையில செஞ்ச குழம்பு இப்போ ரெடி ஆகிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். அவ்வளோதான், பூசணிக்காய் இலையில செஞ்ச குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ வாங்க சாப்பிட்லாம். Thanks for வாட்சிங். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.